வணக்கம். சளி பற்றிய ஆச்சரிய தகவல்கள். நம் உடலில் வியர்வை எப்படி கழிவுப் பொருளோ அதே போலத்தான் சளியும். நம் உடலுக்கு மிக அவசியமான ஒன்று சளி. முழு ஆரோக்கியத்துடன் இருக்கும் பொழுது நமது உடல் சளியை உற்பத்தி செய்து கொண்டேதான் இருக்கும். சளியை உற்பத்தி செய்யும் திசுக்கள் நம் வாய், மூக்கு, தொண்டை, நுரையீரல், இரைப்பை, குடல் ஆகிய எல்லாவற்றிலும் ஒரு உட்பூச்சு கொடுத்தாற்போல் அமைந்து அவை அனைத்தையும் பாதுகாப்பு கவசம் போல பாதுகாக்கின்றன. சளியில் பாக்டீரியா வைரஸ்களை நம் உடம்பு கண்டுகொள்வதற்காக நொதிகள், புரதங்கள், பல்வேறு உயிரணுக்கள் நிறைந்திருக்கின்றன. இயற்கையாக விளைந்த பொருட்கள் ஜீரணம் செய்யும் சக்தி நமது உடலுக்கு உண்டு. ஆனால் ரசாயன பொருட்கள் நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ளும் போது உடல் ஜீரணிக்க முடியாமல் இருக்கும் வேலை வேளையில் சளியாக உருமாறுகிறது. அதாவது உடலில் வியர்வை எப்படி கழிவுப் பொருளாக வெளியேறுகிறதோ அதே போலத்தான் சளியும் ஒரு கழிவுப் பொருளாகும். ஆனால் சளி வந்தவுடன் நாம் அதனை வெளியேற்ற நினைக்காமல் மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு உள்ளேயே வைத்திருக்கின்றோம். இதன் காரணமாக அது அப்படியே இறுகி போய் கட்டியாக மாறி நுரையீரலில் படிகிறது. இதை நாம் உடலிலிருந்து வெளியேற்றவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உள்ளுறுப்புகள் முயற்சி செய்கின்றன. இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது நாம் உட்கொள்ளும் உணவுகள்தான். இயற்கையான முறையில் விளைந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு முறைகளில் சளி ஏற்படுகிறது. உடல் சூடானாலும் உடல் குளிர்ச்சியாக இருந்தாலும் சளி உருவாகும். உடல் சூட்டால் உருவாகும் சளி மூக்கு வழியாக வெளியேறாது, தொண்டைக்கும் மூக்குக்கும் இடையே இருக்கும். வறட்டு இருமல் இருக்கும். மஞ்சள் நிறத்தில் இருக்கும் இந்த சளியை வாய் வழியாகவே வெளியேற்ற வேண்டும். அப்போது தூதுவாளை எடுத்துக்கொண்டால் உடல் சூடு அதிகமாகி வறட்டு இருமல் அதிகமாகுமே தவிர சளி குறையாது. அந்த மாதிரியான நேரங்களில் நாட்டு மாதுளம் பழச்சாறு மெல்லிய மஞ்சள் நிற தோலுடன் சேர்த்து காலை பதினோரு மணி மற்றும் மதியம் மூணு மணி அளவில் சாப்பிட வேண்டும். இதனுடன் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேன் கலந்து குடிக்க வேண்டும்.
உடல் குளிர்ச்சியாக இருப்பதால் உருவாகும் சளி பச்சை அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். சளியை மூக்கு வழியாக வெளியேற்ற முடியும். இதனால் உருவாகும் சளியை வெளியேற்ற வேண்டுமே தவிர எந்தவித ரசாயன மருந்துகளோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதற்கு இரண்டு மிளகு, நான்கு சீரகம் போட்டு தண்ணீரை கொதிக்க வைக்க வேண்டும். இந்த நீரை தொடர்ந்து பருகி வந்தால் சளி வெளியேறிவிடும். சளி பிடித்து விட்டால் இயற்கையான முறையில் அதை வெளியேற்ற வேண்டுமே தவிர ரசாயன மருந்துகள் மூலம் அதை நம் உடலுக்குள்ளேயே வைக்கக்கூடாது. சளி தொல்லையிலிருந்து விடுபட சளி பிடித்திருக்கும் போது பூண்டை பச்சையாக உட்கொண்டு வந்தால் சளி தொல்லையிலிருந்து விடுதலை பெறலாம். இரண்டு பூண்டு பற்களை பொடியாக வெட்டி அதனை ஒரு டம்ளர் நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பின் அந்த நீரை குடித்து வர சளி தொல்லை அகலும். குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமலை போக்க ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெயுடன் கற்பூரத்தையும் போட்டு கிண்ணத்தை சூடேற்றி எண்ணெயை மார் மீதும் முதுகுப்புறமும் தடவ சளி இருமல் குறையும். சிறு குழந்தைகளுக்கு சளி பிடித்து மூக்கடைத்து கொள்ளும்போது சுத்தமான துணி அல்லது பஞ்சு கொண்டு சுடுநீரில் உப்பு கலந்து தொட்டு துடைக்கலாம். மூக்கடைப்பு நீங்கும். ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடியுடன் நெய் கலந்து சாப்பிட மார்பு சளி நீங்கும். வல்லாரை சூரணத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வர சளி இருமல் நீங்கும். சிறு வெங்காயம் அதை சாறாக்கி தேன், இஞ்சிச்சாறு மூன்றையும் சம அளவாக கலந்து தினமும் ஒரு வேளை சாப்பிட இரு தினங்களில் சளி நீங்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.